ஹலோ ஆல், இந்த வாரம் நாமினேஷனில் பாரு நாமினேட் பண்ணது எஃப்ஜே அண்டு அரோரா. ஸோ அரோராக்கு சொன்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. பிக் பாஸே வந்து கலாய்ச்சி விட்ருக்காங்க பாரு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அரோராக்கு வந்த ரீசன் அரோரா வந்து Pamper பண்ணுறாங்க. யாரெல்லாம்னா கண்டஸ்டண்ட்டும் பிக் பாஸும் சேர்ந்து வந்து அரோராவை Pamper பண்ணுறாங்க. மற்ற கண்டஸ்டண்டெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு கேம் ஆடிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் இவ்வளோ நாளாக வந்து எதுவும் செய்யாமல் வந்திருக்காங்க. இன்னொன்று, இவங்களுடைய கேம் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க எல்லாரும். ஆனால் அரோரா அப்படி கிடையாது இல்லையா? அவங்க வந்து நல்லா மெச்சூர்டாக தான் பேசுகிறாங்க, கேம் ஆடுவாங்க. ஸோ அவங்கள வந்து ரொம்ப பேம்பரிங் பண்ணுறாங்க பிக் பாஸும் ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்துன்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டாங்க. அது சூப்பராக இருந்தது அந்த பாயிண்ட். இன்னொரு ரீசன் என்னென்னா, நம்ம கமருதீன் ரீசன் தான் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு ஒருத்தர் கூட கொஞ்சம் கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள எப்படியாவது எங்கிட்ட இருந்து பிரிக்கிற மாதிரி சில நடவடிக்கைகள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. எனக்கு ஹர்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சும் வந்து அந்த விஷயம் பண்ணுறாங்க. அதனால நான் அரோராவை நாமினேட் பண்ணுறேன். அடுத்தது அரோராவும் அப்படி தான் பாரு வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ரீசன் என்னென்னா, என்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் பின்னாடி போய் பேசுகிறாங்க, என்னை புட் டவுன் பண்ணுறதுக்காக வந்து என்னை பற்றி வந்து பின்னாடி சொல்கிறாங்க, அது என்கிட்டயே சொல்லாமே. அதுக்கப்புறம் போன வாரமாக அதுக்கு முன்னாடி வாரமாக நடந்த அந்த ராஜா டாஸ்கில் வந்து அந்த குறியீடு இருக்கு இல்லையா, அது வந்து என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. நான் வந்து கண் கலங்கி அவங்கக்கிட்ட கேட்டேன், என்ன சொல்லுங்கள், என்ன ரீசன் சொல்லிட்டு. ஸோ என்கிட்ட சொல்லாமல் எல்லார் முன்னாடியும் வந்து வச்சு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு சேது சார் வந்து சொல்லி புரிய வச்ச போது என்கிட்ட யாருமே பார்க்காத மாதிரி வந்து சாரி கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசன்லாம் வந்து சொல்லி நான் வந்து பார்வை நாமினேட் பண்ணுறேன். நாமினேஷனில் ஓகே அரோராவுக்கு தோணுன விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க பாருங்கள், அவங்கள புட் டவுன் பண்ணுறதுக்காக பாரு வந்து ட்ரை பண்ணுறாங்கன்னு. இவங்க கேமே விளையாடல, இவங்களை எதுக்கு பாரு வந்து புட் டவுன் பண்ணும்?